Hello friends, good morning. Singer Kalpana அவர்கள் வந்து சூசைட் அட்டன் பண்ணி இப்போ உயிருக்கு ஆபத்தான நிலமையில ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆகியிருக்காங்க அப்படின்ற லேட்டஸ்ட் நியூஸ் தான் இப்போ வந்து ரொம்பவே பரபரப்பாக பேசிகிட்டு இருக்கிறாங்க. அதாவது பிரபல பாடகியான கல்பனா அவர்கள் வந்து ஹைதராபாத்தில் உள்ள ஒரு அடுக்குமாடி குடியிருப்பில் ஒன்றில் வசிச்சிட்டு இருக்கிறாங்க. அவங்களோட வீடு 2 நாளாக திறக்காமல் பூட்டியே இருந்திருக்கு. இதனால் சந்தேகம் அடைஞ்ச பக்கத்தில் இருக்கிற மக்கள் வந்து அவங்க வீடை போய் கதவை தட்டி பார்த்துருக்காங்க. கல்பனா அவர்களுக்கு ஃபோன் பண்ணியும் பார்த்துருக்காங்க. ஆனால் அவங்க வந்து ஃபோனுக்கும் ரெஸ்பான்ஸ் பண்ணல, கதவும் திறக்கல. அதனால் அவங்க வந்து போலீஸ்க்கு இன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. போலீஸ் வந்து கதவை உடச்சிட்டு வந்து வீட்டுக்குள்ளே வந்து பார்க்கும்போது அவங்க வீட்டு பெட்ரூமில் கல்பனா அவர்கள் மயங்கிய நிலமையில கிடந்திருக்காங்க. அதாவது அவங்க அளவுக்கு அதிகமான தூக்க மாத்திரை சாப்பிட்டு சூசைடுக்கு அட்டம் பண்ணியிருக்கிறாங்க அப்படின்ற நியூஸ் வந்து வெளியாயிட்டிருக்கு. இப்போ அதனால் அவங்கள வந்து எமர்ஜென்சி வார்டில் சேர்த்துருக்குறாங்க. அவங்களுக்கு ஐசியூவில் ட்ரீட்மெண்ட் நடந்துகிட்ருக்குது. அவங்களோட ஹஸ்பண்ட் வந்து சென்னையில் இருக்காங்களாம். அவங்க ஹஸ்பண்டுக்கும் இன்ஃபர்மேஷன் போயிருக்கு. அவங்க ஹஸ்பண்டும் சீக்கிரமே வந்து ஹைதராபாத்துக்கு வர்றேன்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாங்க. அவங்க சீக்கிரமே வந்து க்யூர் ஆகி நல்லபடியாக திரும்பி வரணும்னு நம்ம வந்து சாமிகிட்ட ப்ரே பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். Bye bye friends.